Hello friends, இன்றைக்கி வந்து நம்ம வந்து முட்டைகோசுடைய ஃப்ரைட் ரைஸ் பார்க்க போகிறோம்ப்பா. சூப்பரான ஒரு சாப்பாடு நம்ம செய்ய போகிறோம். தேவையான அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி திராட்சை எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. நான் வந்து சாதம் வந்து கொஞ்சம் நெட்டாக வடித்து வச்சிட்ருக்கேன். அதில் வந்து ஒரு பட்டையை போட்டு வேக வச்சேன்ப்பா. ரைஸு அப்படியே வீடே மணக்குதுப்பா, ஒரே கம கம கமான வாசனை. நீங்கள் வந்து அது மாதிரி இதே மாதிரி ஒரு பட்டை போட்டு சாப்பாடு வேக வச்சுக்கோங்க. நான் இந்த சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு இதில் போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஃப்ரைட் ரைஸுக்கு தேவையான நெய் ஊற்றிருக்கேன்ப்பா. அதில் ஃபஸ்ட்டு முந்திரியும் திராட்சையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு அந்த முந்திரியும் திராட்சையும் வறுத்த நெய்லேயே பச்சை மிளகாவும் வெங்காயம் போட்டு நல்லா பொன் வறுவலில் வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வதங்கிட்டே இருக்கப்ப வெங்காயம் இந்த வாசனைக்காக கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்க்குறேன். வெங்காயம் நம்மளுக்கு நல்லா வதங்கிடுச்சப்போ இப்போ வந்து நம்ம இந்த கோஸ் போட்டுடலாம்ப்பா. கோஸ் நம்ம எவ்வளோ போடுறோமோ, நான் சாப்பாடு என்னமோ முக்கால் டம்ளர் தான் வச்சுருக்கேன் இப்போ அரிசி. ஆனால் கோஸ் வந்து நான் அதிகமாக போட்டிருக்கேன். அப்போ தான் அந்த கோஸினுடைய நன்மைகளெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப உடம்புல நல்லா எஃபெக்ட் ஆகும்ப்பா. இது வந்து என்ன ஆகிடுதுன்னா நம்மளுக்கு மூட்டு வலி, மூட்டு வலிக்கு அவ்வளோ நல்ல ஒரு மருத்துவம் தான்ப்பா இந்த கோஸ் பொரியல். கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. நான் சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு போட்டேன்ப்பா. இப்போ நம்ம இந்த வெங்காயத்துக்கும் இந்த கோஸுக்கும் தேவையான உப்பு நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்மளுக்கு ருசியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்மளுக்கு இப்போ வந்து பாதி பாதி வேக்காடு வெந்துருச்சுப்பா. இப்போ வந்து நான் இதில் வந்து கொஞ்சோண்டு மிளகுத்தூள், இந்த கோஸுக்கும் இதுக்கும் கொஞ்சமாக காரத்தை போடுறேன், மிளகுத்தூள் காரம். சாப்பாடு வந்து நெட்டாக வச்சுக்கோங்கப்பா. இது மாதிரி பொல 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 பொலன்னு இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த ஃப்ரைட் ரைஸ் பார்க்கும்போது நல்லா குழஞ்சிருச்சுன்னா நல்லா செட் ஆகாது. இப்போ நான் இதுக்கு கொஞ்சமாக மிளகுத்தூள் போடுறேன்ப்பா. ரெண்டுத்துக்கும் சேர்த்த காரம் போட்டுறேன். இப்போ நமக்கு வந்து சூப்பரான ஒரு டேஸ்டியான நல்ல ஹெல்த்தியான கோஸு ஃப்ரைட் ரைஸ் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப அந்த மத்தி மீன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மத்தி மீன் நம்ம கொழுப்பான மீனுங்கள் இருக்குல்ல, அந்த ஒரு நல்ல ஒரு கொழுப்பு வந்து இந்த கோஸில் நம்மளுக்கு இருக்குப்பா. இது சாப்பிடும்போது மூட்டு வலி எல்லா வீட்டிலேருந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கால் வலி எல்லாம் போயிடும், நல்லாவும் இருக்கும். ஆனால் கொஞ்சமாக போட்டு கூட்டு பண்ணி கொஞ்சமாக பொரியலை பண்ணி சாப்பிட்றது இல்லைப்பா. இது மாதிரி வந்து நல்லா கோஸ் ரொம்ப எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக ரைஸை போட்டு அதில் நல்லா வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸ் மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது இது பெரியவங்க மட்டும் இல்லைப்பா, சின்ன பிள்ளைங்கள்லேருந்து வயசானவருக்கு எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கெல்லாம் இது அழகாக கட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. அதே போல் வாழை இலையில சுட சுட வச்சுருக்கேன்ப்பானா அந்த வாழை இலை டேஸ்ட்டோடு இந்த திராட்சை முந்திரியோடு இந்த ஃப்ரைட் ரைஸ் இன்றைக்கி எங்களுடைய மத்தியான லஞ்ச் இதுதான்ப்பா. Thank you friends.